இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசி உத்திராடம் நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. உத்திராடம் சூரியனின் ஆதிக்கமும் ஆளுமையும் நிறைந்த நட்சத்திரம். முதல் பாதம் தனுசு ராசியிலும் மீதமுள்ள இரண்டு, மூன்று, நான்காம் பாதம் என்பது மகர ராசியிலும் இருக்கும். மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரம் என்பது சூரிய பகவான் சனி பகவான் ராசியில் மூன்று பாதங்கள் கொண்ட நட்சத்திரமாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி என்பது வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். ஏழரை சனியில் ஏழரை ஆண்டு காலம் மிகவும் கடுமையான பாதிப்பில் குடும்ப கஷ்டங்களும் செய்யும் தொழிலில் நஷ்டங்களும் எடுக்கும் முயற்சிகளில் தோல்வியும் உறவுகளால் ஏற்பட்ட பல வகையான மனக்கசப்பான நிகழ்ச்சிகளும் இருந்தும் இல்லாத நிலை, இல்லாமல் போய் கேட்டாலும் உங்களுக்கு உதவி செய்ய மனமில்லாத மனிதர்களைக் கண்டு ஒவ்வொரு நாளும் மனவேதனைகளை சந்தித்து வந்த இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி முற்றிலும் விலகுவது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சனி பகவானை பொறுத்தவரையில் ஏழரை சனி முடிந்த பிறகுதான் உங்களுக்கு நற்பலன்களை செய்ய வேண்டும் என்பது கிடையாது. ஏழரை சனியில் அவர் குடும்பச்சனி, பாதச்சனி, கழிவுச்சனியாக இருக்கும்போதே ஒரு சில நன்மைகளை அவ்வப்போது செய்து கொண்டே இருப்பார். காரணம், ஐந்து ஆண்டுகளில் தருகின்ற பாதகத்தை மீதம் உள்ள இரண்டு இரண்டரை ஆண்டு காலங்களில் தரமாட்டார். அப்படி உங்களுக்கு கழிவு சனியாக இருக்கும்போது கூட அளவுக்கு அதிகமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் உங்களுக்கு வருது என்றால் கட்டாயமாக நீங்கள் ராசி பலனை பார்த்து மனம் கஷ்டப்படக்கூடாது. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் விலகுவது வாழ்க்கையில் கஷ்டங்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து, வேதனைகளிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும்.
அந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து ராசி என்பது மகர ராசி, உத்திராடம் நட்சத்திரம் என்பது உங்களுடைய ராசியும் நட்சத்திரம் வந்துவிடும். ஆனால் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகங்கள் தான் நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு தசாவை நடத்தும். அப்படி நடத்தும் போது அந்த தசாவாகப்பட்டது பாதகமாக அமைந்துவிட்டால் ஏழரை சனி விலகி கூட நற்பலன்கள் உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்காது. சிறிது தாமதமாகலாம். அல்லது தசா வலிமையாக இருந்துவிட்டால், தசா என்றால் என்ன? உத்திராடம் நட்சத்திரம் சூரிய பகவானின் நட்சத்திரம். முதல் தசா சூரிய தசா, இரண்டாவதாக சந்திர தசா, மூன்றாவதாக செவ்வாய் தசா, நான்கா நான்காவதாக ராகு தசா, ஐந்தாவதாக குரு தசா, அதற்கு பிறகு சனி தசா என்று தசாக்கள் ஒவ்வொன்றும் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாற்றம் பெற்று பலன்களை கொடுக்கின்ற தசாவாகப்பட்டது வலிமை இல்லாமல் பாதக நிலையில் அமர்ந்துவிட்டால் ஒரு சிலருக்கு ஏழரை சனி முடிந்தாலும் பெரிய வெற்றி என்பது அவ்வளவு சிறப்பாக கிடைக்காமல் போகலாம். இது அனைத்து மகர ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த பாதகம் இருக்காது. ஒரு சிலருக்கு இருக்கலாம். அப்படி இருந்தால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன தசா நடக்கிறது என்பதை ஒரு நல்ல ஜோதிடத்தில் சென்று பொறுமையாக பரிசீலனை செய்து பார்த்தால் உங்களுக்கு அதனுடைய உள் அர்த்தம் என்பது நன்றாக புரியும். சரி, சனி பகவான் ஏழரை ஆண்டு காலங்கள் கழித்து உங்களை விட்டு விலகப் போகிறார். நற்பலன்கள் தொடர்ந்து நடக்கும். ஆனால் சிறு தடை ஒன்று இருக்கு. ஏன்னு கேட்டீங்களாக்கா, சனி பகவான் மட்டும் உங்களுக்கு நற்பலன்களையோ அல்லது கெடு பலன்களையோ செய்துவிட முடியாது. கூடவே குரு, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும், நற்பலன்களை தர வேண்டும். இப்பொழுது சனி பகவான் விலகுவதற்கு முன்பதாகவே குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும், ராகு பகவான் மூன்றாம் ராசியில் அமர்ந்திருப்பதும், கேது பகவான் ஒன்பதாம் ராசியில் அமர்ந்திருப்பதும் ஏழரை சனி விலகியது போலதான்.
உங்களுக்கு. ஆனால் இதிலிருந்து சில மாற்றங்கள் என்பது ஏழரை சனி விலகியதும் சில மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும். அதற்கும் காரணம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி பெற்று உங்களுக்கு ஏழரை சனி முற்றிலும் விலகி மூன்றாம் ராசியில் அமருவார். மூன்றாம் ராசி என்பது முயற்சிகளில் வெற்றியை கொடுக்க வேண்டும். இதனால் வரையில் உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பல வகையான கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற கடன் தொல்லையும் நோயினால் ஏற்பட்ட பாதிப்புகளும் பல இழப்புகளும் ஈடு செய்யக்கூடிய முக்கியமான காலகட்டம் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் அமருவது. சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பெயர்ச்சியானதும் இரண்டு மாதங்களில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று ஆறாம் ராசிக்கு சென்று விடுவார். எதற்காக இதை சொல்றேன்னு கேட்டீங்களானாக்கா, சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு, ஏழரை சனியே போயாச்சு, ஏன் குடும்பத்தில் இன்னும் கஷ்டம் இருக்குது என்ற ஒரு கேள்வி வரக்கூடாது. குரு பகவான் பெயர்ச்சியாவது இரண்டு மாதங்கள் கழித்து தான். ஆனால் ஆறாம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை குரு பகவான் தரமாட்டார். அப்படி குரு பகவான் இன்னும் எவ்வளவு காலங்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, பெயர்ச்சி பெற்று, அதாவது முதலில் சனி பெயர்ச்சி, அதற்கு பிறகு இரண்டு மாதங்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சிக்கு ஒரு சில வாரங்களிலே குரு பகவானும் பெயர்ச்சி ஆவார். இந்த பெயர்ச்சி காலங்கள் என்பது உங்களுக்கு சில மாதங்கள் சில கஷ்டங்கள் வரலாம். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானம் என்பது அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. குரு பகவான் மறைந்து ஆறாம் இடத்தில் இருப்பது நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை சற்று அதிகரிக்கும். கவனிக்கணும், சற்று அதிகரிக்கும். எதற்காக இதை கூட சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆஹா ஓஹோன்னு சொல்லி உங்களுடைய மனசை வந்து சந்தோஷப்படுத்திட்டு சனி பகவான் பெயர்ச்சியான பிறகும் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்காமல் போனால் மனம் என்பது சற்று வலியும் வேதனையுடன் சில சொற்களை சொல்ல வைக்கும். ஆகையால் சனி பெயர்ச்சி முடிந்தவுடன் குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆனவுடன் நான்கு அல்லது ஐந்து மாதங்கள் இடைவேளை உங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்கள் இருக்கும். அதற்கு பிறகு பயம் எதுவும் உங்களுக்கு இருக்காது. கிரகங்களை அப்படித்தான். குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை நல்லது செய்வார், மற்றொரு வருஷத்தில் கெட்டது செய்வார். ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷம் நல்லது செய்வாங்க, அதற்கு பிறகு கெடு பலன்களை தருவாங்க.
சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலங்கள் நற்பலனை தருவார், ஐந்து ஆண்டு காலங்கள் கஷ்டங்களை கொடுப்பார். ஆனால் நல்லது நடப்பதும் கெட்டது நடப்பதும் கிரகங்களுடைய மாற்றங்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடக்கிறது பார்த்தீங்களா தசா, இப்போ நடப்பில் இருக்கு பார்த்தீங்களா தசா, அடுத்தது மாறப்போகுது பார்த்தீங்களா தசா, அது வலிமையாக இருந்து விட்டால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் மனம் தளராமல் வெற்றி பெறுவதற்குண்டான முழு வேகத்துடன் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அவ்வப்போது கஷ்டங்களும் நஷ்டங்களும் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் கெட்டாலே பல வகையிலும் வாழ்க்கையில் இன்னல்களும் இம்சைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அதில் முழுமையான பலன்களை தர முடியாமல் தடுப்பது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி. இந்த சனி பகவான் இந்தந்த சனியாக இருக்கும்போது பாதகத்தை தருவார். மற்ற இடங்களில் ஓரளவுக்கு நாம தாக்கு பிடித்து விடலாம். அதில் மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய இடம் என்று சொன்னால் மூன்று, ஆறு, பதினொன்று. இப்பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் ராசியிலிருந்து கழிவுச் சனியாக விலகி மூன்றாம் ராசியில் முன்னேற்ற ஸ்தானத்தில் அமருவது மிகவும் சிறப்பானது. குரு பகவான் மாற்றம் என்பது சிறிது பாதகங்களை கொடுத்து அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பல வகையான கஷ்ட நஷ்ட துன்ப இழப்புகளையும் ஈடு செய்யும் அளவிற்கு வலிமையான கிரகங்களாக மாறும். சனி பெயர்ச்சியானதுக்கு பிறகு சில மாதங்கள் பொறுமையாக இருந்தாலே போதும், பல வகையிலும் நற்பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.